வேதனை உண்டாக்கும் வழி என்னில் உண்டோ என்று ஆராய்ந்து பார். இன்னைக்கு நான் பேசுற வேதனை சரீரத்தின் வேதனை இல்லை. ஒரு உலகத்தில் இருக்கிற ஒரு டாக்டர் தொட்டு பார்த்து கண்டுபிடிக்கிற ஒரு வேதனை அல்ல. இது வேதனை உண்டாக்கும் வழி. அது எதை சொல்லுகிறது என்றால், இது வேதனை உண்டு பண்ணுகிற ஒரு வாழ்க்கை. இங்கே நின்று கொண்டிருக்கிற ஒரு சிலர் இன்றைக்கு சொல்லலாம், என் ஆவியில ரொம்ப வேதனையா இருக்கேன், என் ஆத்துமாவில ரொம்ப வேதனையா இருக்கேன், என் மனதளவுல இந்த வேதனை வெளியே வர முடியல. ஒருவேளை அந்த வாழ்க்கையில உங்க பாதையில உங்களுக்கு நடந்த ஒரு வெட்கமான ஒரு காரியமா இருக்கலாம், ஒரு அவமானமான ஒரு காரியமா இருக்கலாம், உங்களுக்கு நடந்த ஒரு பெரிய ஒரு போராட்டம், ஒரு பிரச்சனையா இருக்கலாம். மனதளவுல நீங்க பாதிக்கப்படும். ஒருவேளை வெளியே நீங்க காட்டிக்கொள்ளாம இருக்கலாம். உங்க சிரிப்பை வைத்து, உடையை வைத்து, வெளி தோற்றத்தை வைத்து எதுவுமே பிரச்சனை இல்லை எனக்கு, நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அமைதியா கடந்து போயிடலாம். யாராவது கொஞ்சம் நம்மகிட்ட கண்டுபிடிச்சு கூட வந்து பேசினா, நம்மகிட்ட விசாரிச்சா உடனே நம்ம இல்லை ஒண்ணுமே இல்லையே, நல்லா இருக்கேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமைதியா போயிடலாம். நான் சொல்லுவேன், வேதனையை உள்ளேயே மறைத்து வைக்கிறதுனால பிரச்சனை நமக்கு தான் இன்னும் அதிகமாகும். அந்த வேதனை வந்துருச்சு அப்படின்னாலே அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு. நம்ம வேதனையில் இருக்கணும்ன்றது கர்த்தருடைய சித்தம் அல்ல. உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலையும் வாழ்ந்து சுகமாயிருப்பாயாக. இன்னைக்கு ஆவியானவர் உங்களோடு நேரடியா பேசுறார், நேரடியா பேசுறார். உன் ஆத்துமாவில நீ வாழ்றது போல சுகமா இருப்பா. நீ ஏன் துக்கத்தோடு அலையணும்? ஏன் நீ கண்ணீரோடு இருக்கணும்? எதுக்கு இந்த வேதனையோடு நீ வாழணும்? உனக்காக தான் நான் சிலுவையில வேதனைப்பட்டேன். உன்னுடைய துக்கத்தை எல்லாம் நான் என் மேல ஏற்றுக்கொண்டேன். நீ வேதனை நீங்கி நீ சுகமா இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். But God wants to take you through an investigative process. நிறைய பேர் வலி இருக்கு, அது இருந்துட்டு போட்டும், பரவாயில்ல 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 அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சிக்கு இடம் கொடுக்கவே இல்லை. சில பேர் தாங்களே ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு மற்றவங்களோட கம்பேர் பண்ணிக்கிட்டு, ஐயோ அவங்களோட நான் பரவாயில்ல, அந்த பரிசேயன் செய்தான் பார்த்தீங்களா, இந்த பக்கத்து ஆயக்காரனை பொறுத்து இந்த ஆயக்காரனை போல நான் இல்லாததுக்காக உம்மை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். பக்கத்துல கூட கம்பேர் பண்ணிட்டு he felt good, தான் நல்லவனாக எல்லாம் நல்லா இருக்கிறது போல தானே ரிசல்ட் அவனுக்கு எழுதி கொண்டு போயிட்டான் வெளியே. ஆனா ஆண்டவர் சொல்ல, நீ உனக்கு நீதிமான் எழுதிட்ட, ஆனா கர்த்தர் உனக்கு ரிசல்ட் எழுத முடியலப்பா, அவர் சைன் போட மாட்டாரு. ஏன்னா your levels are not right. உன் கிரியைகள் தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவளாய் காணப்படல. அதனால தான் சங்கீதக்காரன் சொல்றான், ஆண்டவரே இந்த வேதனை எனக்குள்ள வரும்போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த வேதனையான வழிக்கு பின்னால something is wrong, something is gone wrong. நான் யாரையும் நான் குற்றப்படுத்தல ஆண்டவரே, என்ன ஊரெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க நான் சொல்லல. I come to your investigating table. நான் உம்மட்ட வர்றேன் ஆண்டவரே. I want to come myself. நான் எங்க வழி மாறி போனேன், எங்க வழி தப்பி போனேன், எந்த இடத்துல என்னோட பிரின்சிபல்ஸ் நான் உடைச்சேன், எந்த இடத்துல என் பரிசுத்தத்தை நான் கெடுத்துக்கிட்டேன், எங்க என் இருதயத்தை நான் வேதனைப்படுத்திட்டேன், எங்க தேவனுடைய வழியை விட்டு நான் திரும்பிட்டேன். இன்னைக்கு இந்த செய்தி இங்க இருக்கிற சில பிள்ளைங்களுக்கு ஒரு prophetical word. This comes out of God's deep love for you. உங்கள் மேல் தேவன் வைத்திருக்கிற அனந்த அன்பில் இருந்து இன்னைக்கு ஆண்டவர் பேசுகிற ஒரு வார்த்தை. எவ்வளவு நாள் இந்த வேதனையில நீ வாழ போறப்பா?
எவ்வளவு நாள் இந்த வேதனையில வாழ போற? Why don't you come to God's investigation room? இன்றைக்கு தேவனுடைய வசனமாகிய ஆராய்ந்து பார்க்கும் அந்த கண்ணாடிக்கு முன்னாடி வந்து நில்லு. Lord, I'm sorry. ஆண்டவரே, நீங்க கேட்கிற இந்த கேள்விகளுக்கு என் லெவல்ஸ் வந்து சரியா இல்லை ஆண்டவரே. நான் கொஞ்சம் துன்மார்க்கத்துக்கு நான் அனுமதி கொடுத்துட்டேன். நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. நான் வழியில ஏதோ ஒரு திசை மாதிரி போயிட்டேன். நான் கொஞ்சம் பெசகிட்டேன் ஆண்டவரே. ஒரு விளைவு என்ன, நான் அந்த வேதனையை நான் சுமந்துக்கிட்டே இருக்கேன். It has caused me so much of pain. நான் வந்து திரும்ப என் பழைய மாம்ச வாழ்க்கைக்கு நான் போயிட்டேன். அந்நிய தேவர்களை நான் ஆராதிச்சிட்டேன். தேவனுக்கு பயப்படாத வழிகளுக்கு நான் திரும்பிட்டேன். என் பிரின்சிபல்ஸ் எல்லாம் காட்லி பிரின்சிபல்ஸா இருந்துச்சு. தேவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு வந்தேன். ஆனா என் மாம்சத்துக்கு இடம் கொடுத்துட்டேன், என் இச்சைகளுக்கு இடம் கொடுத்துட்டேன். அந்நிய தேவர்கள், ஆசைகள், உலகம், மாமிசம் இவைகளுக்கு நான் இடம் கொடுத்துட்டேன். என்னை சீர்படுத்த ஆண்டவரே, என்னை சீர்படுத்த ஆண்டவரே. ஆண்டவரை இன்வெஸ்டிகேட் பண்ண டைம் கொடுங்க. அவருடைய வார்த்தை உங்களை இன்வெஸ்டிகேட் பண்ணட்டும். ஏதோ ஒரு ஆசையில போய் விழுந்துட்டீங்களா? சொல்லலாம், நீங்க தைரியமா சொல்லுவீங்க. நீங்க நான் பேசும்போது உங்களுக்கு தெரியும். Today it's the Lord who speaking to me. He's just opening my heart. He's dissecting every part. ஒவ்வொரு பகுதியாக ஆண்டவர் பிரிச்சு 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 இன்னைக்கு என்கிட்ட பேசினாரு. நான் வந்து என்னை பற்றி பத்து பேர்ட்ட போய் கேட்டு என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்க, பத்து பேர் நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே நான் என்னையே மார்த்தட்டிக்கிட்டப்பா, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். பட் ஆராய்ச்சி பண்ணுகிற தேவனிடத்துல நான் என்ன ஒரு நாள் கொண்டு போல. என்னை ஆராய்ந்து பாரும், சோதித்து அறியும். கர்த்தர் சோதிக்கும் போது அவருடைய பேராமீட்டர்ஸ் வந்து ரொம்ப கிளீனா இருக்கும், ரொம்ப கிளியரா இருக்கும், ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கும். அவருடைய வார்த்தை குறைவற்றது, ரொம்ப தெளிந்த தண்ணீரை போல நமக்கு அப்படியே ரிசல்ட்ஸ் கரெக்டா கொடுப்பாரு. இப்ப இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வந்துருச்சு, என்ன செய்யலாம்? சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நீங்களே என்னோட வழியில நடத்துங்க ஆண்டவரே, நீங்களே என்னை குணமாக்குங்க, நீங்களே என்னை சீர்படுத்துங்க. குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள். மெய்யாகவே விடு. இன்றைக்கு ஒருவேளை உங்க உங்க வேதனை வந்து உங்க பர்சனல் லைஃப்ல வந்திருக்கலாம். இந்த வேதனை உண்டாக்குற வழி அப்படின்றது உங்க ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல வந்திருக்கலாம், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்திருக்கலாம். இந்த வேதனை உண்டாக்குற வழின்றது உங்க குடும்பத்துக்குள்ள வந்திருக்கலாம். இந்த வேதனை உண்டாக்குற வழின்றது உங்க வேலைக்குள்ள நுழைஞ்சிருக்கலாம். இந்த வேதனை உண்டாக்குற வழி உங்கள் படிப்புல நுழைஞ்சிருக்கலாம். இந்த வேதனை உண்டாக்குற வழி உங்க ஊழிய பாதையில உங்களை கரப்படுத்தி இருக்கலாம். ஆனா நீங்க கர்த்தர்கிட்ட மனம் திரும்பி அவர்கிட்ட வருவீர்களானா நீங்கள் மீண்டும் கட்டப்படுவீர்கள். மீண்டும் கட்டப்படுவாய், மீண்டும் கட்டப்படுவாய். அப்படியே கண்களை மூடி கரங்களை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட அப்படியே கொஞ்ச நேரம் பேசுங்க. ஆண்டவர் நம்மோடு இடைப்படட்டும். Hallelujah. It's a time of the Holy Spirit. இருதயத்தை கடினப்படுத்திடாதீங்க, கடினப்படுத்திடாதீங்க. என்னை ஆராய்ந்து பாரு ஆண்டவரே. அவருடைய இன்வெஸ்டிகேஷனுக்கு ஒரு முறை வாங்க. நீங்களே உங்க கண்ணில் நீதிமானா மாறிடாதீங்க. அவனை விட நான் நல்லவன் சொல்லிடாதீங்க. என்னை ஆராய்ந்து பாரு ஆண்டவரே, என்னை சோதித்தறியும் ஐயா.
வேதனை உண்டாக்கும் வழி என்னில் உண்டோ என்று நீங்களே ஆராய்ஞ்சு பாருங்க. உங்களுடைய ரிசல்ட்ஸ் நான் ஆண்டவரே அப்படியே ஏற்றுக்கொள்றேன். ஆண்டவரே, நான் நியாயப்படுத்தல, நான் நியாயப்படுத்தல, நான் மறைக்கல, அதற்கு வேற விளக்கம் கொடுக்கல. நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படியே ஏற்றுக்கொள்றேன் ஆண்டவரே, ஏற்றுக்கொள்றேன்ப்பா. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, என்னை நித்திய வழியில நடத்துங்க. சொல்லுங்க, ஆண்டவரே என்னை பரிசுத்தத்துக்கு நேரா நடத்துங்க, பிரதிஷ்டையில நடத்துங்க ஆண்டவரே, உடைய அன்புல நடத்துங்க. நீ சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் நீ மீண்டும் கட்டப்படுவாய், நீ மீண்டும் கட்டப்படுவாய், நீ மீண்டும் கட்டப்படுவாய். இன்னைக்கு ஆண்டவர் உன்னை உடைக்கிறதுக்காக பேசல, உன்னை கட்டுறதுக்காக பேசுறாரு. அவர் காயப்படுத்தினாலும் மீண்டும் காயம் கட்டுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் கடிந்து கொண்டாலும் மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் உணர்த்துவது எதற்காக என்றால் உன்னை புண்படுத்த அல்ல, தேவன் உன்னை குணமாக்கும்படி. என்னை நித்திய வழியில நடத்துங்க ஆண்டவரே, என்னை நித்திய வழியில நடத்துங்க, நித்திய வழியில நடத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you, Jesus.